அனைவருக்கும் வணக்கம். உணர்வற்ற தமிழனுக்கு உணர்வூட்ட தனக்குத் தானே எரியூட்டி மரணத்தின் விளிம்பில் நின்றபோதும் மாறாத உறுதியுடன் என் சாதி தமிழ்ச்சாதி எனச் சொல்லி தமிழர் கண் திறக்க தான் கண்மூடி தமிழர் நெஞ்சங்களில் எல்லாம் இன்று குலசாமியாய் கொலுவிருக்கும் மாவீரன் முத்துக்குமாருக்கு இந்த கவிதை ஆவணத்தை காணிக்கையாக்குகிறேன். மாமன்னன் பூலித்தேவன் தொடங்கி மங்கையர்க்கரசி செங்கொடி வரை தமிழ் மண்ணை காக்க, தமிழ் மொழியை காக்க, தமிழ் இனத்தை காக்க, தமிழர் மானத்தை காக்க மரணத்தை தழுவிய தமிழர்தம் காவல் தெய்வங்கள் அனைவரையும் வணங்கி இந்த கவிதையை வழங்குகிறேன். கவிதையின் தலைப்பு திராவிடமா தமிழியமா? ஆரியம் கணவாய்கள் வழிவந்த பகைமை, பார்ப்பனீயம் ஆரியம் வழிவந்த கயமை, இந்தியம் காங்கிரஸ் வழிவந்த கொடுமை, திராவிடம் பெரியார் வழிவந்த மடமை. ஆரியமும் பார்ப்பனீயமும் ஒட்டி பிறந்த இரட்டைச் சாத்தான்கள். இந்தியமும் திராவிடமும் குறுக்கே வந்த குட்டிச் சாத்தான்கள். பார்ப்பனீயம் இது ஆரியம் தெற்கில் பூசிக்கொண்ட ஒரு வகை அரிதாரம். இந்துத்துவம் இது வடக்கில் ஆரிய பிராமணீயம் எடுத்த இன்னும் ஒரு அவதாரம். ஆரியம், பிராமணீயம், பார்ப்பனீயம், இந்துத்துவம், இந்தியம், திராவிடம் இவை அனைத்துமே ஒரு பொருள் குறிக்கும் பல சொற்கள். அந்த ஒரு பொருள் வஞ்சகம். ஆரியம் மாயை, திராவிடம் போதை. ஆரியம் வெளிப்பகை, திராவிடம் உட்பகை. ஆரியம் சாருண்ணி, திராவிடம் ஒட்டுண்ணி. ஆரியம் தமிழினத்தை தள்ளியிருந்து தாக்கும் கிருமி. திராவிடம் தமிழனை உள்ளிருந்தே கொல்லும் வியாதி. ஆரியம் தமிழனுக்கு அந்நியன் செய்த செய்வினை. திராவிடம் சொந்த காசில் தமிழன் தனக்குத்தானே வைத்து கொண்ட சூனியம். ஆரியமும் திராவிடமும் வேறு வேறல்ல. ஆரியம் அது வெள்ளை வண்ணம் பூசிய திராவிடம். திராவிடம் அது கருப்பு வண்ணம் பூசிய ஆரியம். ஆரியத்தின் தத்துப்பிள்ளைதான் திராவிடம். திராவிடத்தின் தப்பு தந்தைதான் ஆரியம். இரண்டு கணவாய்கள் வழியாக இந்தியாவிற்குள் வந்த ஆரியத்தை 225 கணவாய்கள் வழியாக தமிழகத்திற்குள் அழைத்து வந்தது திராவிடம். தமிழினத்தை சாக்காட்டில் வீழ்த்திய ஆட்கொல்லி நோய்க்கிருமி ஆரியம். அந்த ஆட்கொல்லி நோய்க்கிருமியாம் ஆரியத்தை தமிழகத்திற்கு தன் இரத்தத்தில் சுமந்து வந்த சாக்கடை கொசுதான் திராவிடம்.
எவ்வளவு வலிமை கொண்டவராய் இருந்த போதிலும் பண்டைய தமிழ் மன்னர்கள் வேங்கடத்திற்கு வடக்கே எவன் மண்ணையாவது கைப்பற்றி ஆண்டதுண்டா? ஆனால் 600 ஆண்டுகளுக்கு முன்னால் வடுகன் குமாரகம்பணன் தொடங்கி வடுகன் விஸ்வநாத நாயக்கன் வரை 100 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்டு மந்தைகளோடும் வேட்டை நாய்களோடும் ஈட்டி ஏந்திய குதிரை வீரர்களோடும் அலை அலையாய் ஆயிரம் ஆயிரமாய் லட்சம் லட்சமாய் படை கொண்டு வந்து எம் தமிழ் மண்ணை வேட்டை காடாக்கி வேங்கடம் முதல் குமரி வரை கைப்பற்றி ஆண்டதும் இன்று வரை ஆள்வதும் இந்த வடுகக் கூட்டம் அல்லவா? ஈழ மண்ணில் சிங்களர் நிகழ்த்தியது ஆக்கிரமிப்பு என்றால் தாய் தமிழ் மண்ணில் வடுகர் நிகழ்த்தியது அரவணைப்பா? நாடு, கூற்றம், வளநாடு, பெருவளநாடு, மண்டலம் என்றெல்லாம் அமைந்திருந்த அற்புதமான தமிழக அரசியல் குடியாட்சிகளை சிதைத்து சின்னாபின்னமாக்கி பாளையங்களாய் கூறு போட்டு படையாட்சிகளாக்கி தடி எடுத்தவனையெல்லாம் தண்டநாயக்கனாக்கி தன்னிடம் பல்லிழுத்து நின்ற தன்மானம் இழந்த தமிழர்களிடம் 18 பாளையங்களை பரிசளித்துவிட்டு வளமான பாளையங்களுக்கெல்லாம் வடுகர்களை தலைவர்களாக்கிவிட்டு எமக்கான மண்ணை, எமக்கான அரசியலை, எமக்கான ஆட்சியை, எமக்கான அதிகாரத்தை தட்டி பறித்தது யார்? இன்றிருக்கும் வடுக வந்தேரிகளின் மூதாதைகள் தானே. அன்று இஸ்லாமிய பூச்சாண்டி காட்டி நீயும் இந்து நானும் இந்து என நம்மை அடக்கி ஆண்டான் இந்த வடுக வந்தேரி. இன்று ஆரிய பூச்சாண்டி காட்டி நாத்தீக வேடம் பூண்டு நீயும் திராவிடன் நானும் திராவிடன் என நம்மை மயக்கி ஆள்கிறார்கள் இதே வடுக வந்தேரிகள். தமிழ் மொழியை சிதைத்தது ஆரிய கூத்து, தமிழ் இனத்தை சிதைத்தது திராவிட கூத்து. 4 வர்ணங்கள் ஆரிய மோசடி, 4000 சாதிகள் திராவிட மோசடி. ஆரியத்தை எதிர்த்த தமிழன் சூத்திரனானான். ஆரியத்தோடு திராவிடத்தையும் வர்ணத்தோடு சாதியையும் சேர்த்தே எதிர்த்த தமிழன் பஞ்சமனானான். சிறைக்குள் சிறை என சேரிக்குள் சிறையுண்டான். வெள்ளையன் இந்நாட்டை கைப்பற்றி ஆளும் வரை தமிழ்நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த ஆரிய திராவிட கூட்டு களவாணிகளுக்கிடையே குழப்பம் ஏதுமில்லை. வெள்ளையனின் நேரடி ஆட்சியின் கீழ் தமிழகம் வந்த பிறகு ஆரிய திராவிட கூட்டு களவாணிகளுக்கிடையில் கலகம் பிறந்தது. வெள்ளையனுக்கு வெண்சாமரம் வீசுவதில் ஏற்பட்ட போட்டி குடுமிபிடி சண்டையாய் வடிவம் கொண்டது. இந்தியர்களைக் கொண்டு தனக்கு வெண்சாமரம் வீச வெள்ளையனை ஆரம்பித்த காங்கிரசு கட்சியை முதலில் புகுந்து கைப்பற்றிக் கொண்டான் ஆரியன். இதில் பின்தங்கிவிட்ட திராவிடன் வெள்ளையனுக்கு வெண்சாமரம் வீச சொந்தமாய் கண்ட கட்சிதான் நீதி கட்சி. வெள்ளையனின் இடதுகால் பூட்ஸை காங்கிரஸ் நக்கினால் வலதுகால் பூட்ஸை நீதி கட்சி நக்கும். வெள்ளையனின் இடதுகால் பூட்ஸை நீதி கட்சி நக்கினால் வலதுகால் பூட்ஸை காங்கிரஸ் நக்கும். காங்கிரஸ் கட்சிக்குள் புகுந்து அதை புரட்சிகரமாக்க முயன்று தோற்று போனவர்கள்தான் முன்னாளில் திலகரும் வஉசியும், பின்னாளில் நேதாசியும் பசும்பொன் திருமகனாரும், இடைநாளில் சிங்காரவேலரும் ஜீவாவும், நம் நாளில் நெடுமாறனும் தமிழருவி மணியனும்.
3 ஆண்டுகள் காங்கிரசிலும் 3 ஆண்டுகள் சிங்கார வேலரோடும் சேர்ந்திருந்து ஆரம்ப சூரத்தனம் காட்டிய பெரியார் ஒடுக்கப்பட்ட மக்களையும் உழைக்கும் மக்களையும் ஒருங்கிணைத்து வழிநடத்த சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் முன்வைத்த சீரிய திட்டத்தை புறந்தள்ளி செத்துக் கொண்டிருந்த நீதி கட்சிக்கு தலைவராகி அதற்கு புத்துயிர் ஊட்ட முயன்றார். வெள்ளையனுக்கு வெண்சாமரம் வீசும் கூட்டத்தோடு நம் வெண்தாடி வேந்தரும் ஐக்கியமானார். ஒரு காலகட்டத்தில் மொழி போராட்டம் தந்த படிப்பினைகளின் விளைவாக தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று தமிழிய சிந்தனைகளோடும் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தோடும் தமிழகத்தில் பேரெழுச்சி ஒன்று எழுந்தது. ஆனால் வெண்ணெய் திரண்டு வந்தபோது தாழி உடைந்தது. உடைத்தவர் பெரியார். நீதி கட்சிக்கு தமிழர் கழகம் என பெயர் மாற்றம் செய்வதற்கு பதிலாக திராவிடர் கழகம் என பெயர் மாற்றிய பெரியார் தமிழிய வரலாற்றை மடைமாற்றினார். மீண்டும் தமிழனை திராவிட புதைகுழிக்குள் திசை மாற்றினார். அந்தோ கண்ணிழந்தான் பெற்றிழந்தான் கதையானது தமிழனின் நிலை. காரணம் பெரியார் விரித்த திராவிட வலை. இந்தியாவில் இனி மொழி வழியில்தான் மாநிலங்களின் பிரிவினை என்பது உறுதியான பின்னர் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற நிலைப்பாட்டுக்கு தவிர்க்க இயலாமல் பெரியாரும் தள்ளப்பட்டார். ஆனால் தனிக்கட்சி கண்ட அவருடைய சீடர் அண்ணாவோ திண்ணையிலிருந்து கொண்டு அடிக்கத் தொடங்கிய திராவிட கோடங்கியை நிறுத்தவே இல்லை. சாத்தியமே இல்லாத திராவிட நாட்டு கோரிக்கையை அந்த சூழலில் எந்த கிறுக்கனும் முன்வைக்க மாட்டான். ஆனால் அண்ணா முன்வைத்தார். காரணம் தேர்தல் அரசியல். தங்களுக்கே உரிய வடுக வாக்கு வங்கியை கடுகளவும் சிதறாமல் கவர வேண்டுமே, அதற்காக. திராவிட நாட்டு கோரிக்கையை கைவிட்ட பின்னரும் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன என அண்ணா சொன்னது வடுக வாக்கு வங்கியும் அப்படியே இருப்பதால் தான். திண்ணையில் இருந்தேனும் திராவிட நாடு கேட்பேன் என்றார் அண்ணா. திண்ணையில் இருந்து மட்டும்தானே திராவிட நாடு கேட்டீர்கள். திராவிட நாடு கேட்டு தமிழக திண்ணையை விட்டு இறங்கி கேரள வீதிகளுக்கோ கர்நாடக சாலைகளுக்கோ தெலுங்கு தெருக்களுக்கோ என்றேனும் சென்றதுண்டா? அதனால்தான் இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி என்றார் பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையின் வார்த்தையை தட்டிக் கழித்ததால் தான் தமிழகம் இன்று தட்டுக்கெட்டு நிற்கிறது. இளிச்சவாய் தமிழர்களை ஏமாற்றிய இன்னொரு ஆவேச முழக்கம், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு. பாவிகளை, நீங்கள் அடையவில்லையடா திராவிட நாடு, உங்களால் சுடுகாடு ஆனதடா யாம் பிறந்த தமிழ்நாடு, இடுகாடு ஆனதடா ஈழத் திருநாடு. லட்சோப லட்சம் வங்க அகதிகள் இந்திய குடியுரிமை பெற்றுள்ளார்கள். ஆனால் 1 லட்சம் ஈழ அகதிகளுக்கு கூட இந்திய குடியுரிமை பெற்றுத்தர வக்கற்ற திராவிடம் தானடா உங்கள் திராவிடம். ஒரு தமிழச்சியை உலகத் தமிழரெல்லாம் தலைவனென கொண்டாடும் உத்தமனை 10 மாதம் தன் மடியில் சுமந்திருந்த மாதரசியை மரணத் தருவாயில் கூட சிகிச்சைக்காக இந்த மண்ணில் இறங்கவே விடாமல் விரட்டியடித்த தரங்கெட்ட திராவிடம் தானடா உங்கள் திராவிடம். பார்ப்பனர்களை எதிர்க்கிற தமிழனுக்கு பெயர்தான் திராவிடனாம்.
பாவிகளே, பார்வதி அம்மாள் என்ன பார்ப்பனத்தியா? வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது. இது ஆட்சிக்கு வரும் முன்னர் திராவிடத்தாருக்கு இருந்த ஆதங்கம். ஆட்சிக்கு வந்த பின்னர் தமிழகத்தின் வர்த்தகத்தையே மார்வாடிகளுக்கு தாரை வார்த்தது ஒரு தருதலை திராவிடம். இன்று இந்திய வர்த்தகத்தையே அந்நியருக்கு தாரை வார்க்கும் கையோடு கைகோர்த்து நிற்கிறது இந்த கையாலாகா திராவிடம். ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி அதை உண்மையாக்கும் கோயபல்ஸின் தந்திரத்தை திராவிட இயக்கத்தார் கடந்த 100 ஆண்டுகளாக கடைபிடித்து அதில் வெற்றியும் கண்டுள்ளார்கள். தமிழ்நாடு என்பது திராவிட நாட்டின் ஒரு அங்கம். திராவிட நாட்டுக்குள் அது அடக்கம். தமிழர் என்போர் திராவிடரே என்கிற வரலாற்று புரட்டுத்தான் அந்த கோயபல்ஸ் பிரச்சாரம். வட இந்தியாவில் பிராமணர்கள் நிர்மாணித்த ஆரியவர்த்தனம் இஸ்லாமியர் ஆக்கிரமிப்பில் அகப்பட்டுக் கொண்டதால் புதியதோர் ஆரியவர்த்தனத்தை தெற்கில் நிர்மாணிக்க வேண்டிய நெருக்கடி அவர்களுக்கு ஏற்பட்டது. இதில் அவர்கள் வெற்றியும் கண்டார்கள். ஆந்திரம், கேரளம், கன்னடம், குடகு, மராட்டியம் ஆகிய 5 நாடுகளை உள்ளடக்கி ஆரியர் தென்னாட்டில் கண்ட புதிய ஆரிய வர்த்தனம்தான் பஞ்சதிராவிடம். இந்த திராவிட கூட்டுக்குள் தமிழகம் வராது, தமிழன் வரமாட்டான். திருஞான சம்பந்தரைத்தான் திராவிட சிசு என ஆதிசங்கரர் அழைத்தார். அப்பரை அப்படி அழைக்கவில்லை. ஆரியன் கண்டாய், தமிழன் கண்டாய் என பறைசாற்றும் திருநாவுக்கரசர் தமிழர், திராவிடர் அல்லர். 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் வடக்கே ஆரியரோடு போராடியவர்கள் இந்த 5 நாடுகளைச் சேர்ந்த திராவிடர் அல்லர். அவர்கள் நாகர்கள், ஆதி தமிழர்கள். இவ்வகையில் எங்கள் ஆதிநாகர் அண்ணல் அம்பேத்கருக்கு இருந்த ஆராய்ச்சி தெளிவு ஐரோப்பியராம் கால்டுவெல்லுக்கு இல்லை. எனவே திராவிடம் என்பது கால்டுவெல் அறியாமல் செய்த ஆராய்ச்சி பிழை. தமிழ்நாட்டில் பெரியாரும் அண்ணாவும் அறிந்தே விதைத்த பார்த்தீனிய விதை. திராவிடன்தான் தமிழன், தமிழன்தான் திராவிடன், காவேரிதான் சிங்காரி, சிங்காரிதான் காவேரி என மாறி மாறி தமிழர்களோடு கண்ணாமூச்சியாடிய திகாவும் திமுகவும் தமிழ் மாநில எல்லை பிரிவினையின் போது எமது தமிழ் எல்லைகள் எல்லாம் கொள்ளை போன போது எங்கே இருந்தார்கள்? இந்த இரட்டை குழல் துப்பாக்கி எங்கே குரட்டை விட்டுக் கொண்டிருந்தது? தமிழ்நாட்டிலா, திராவிட நாட்டிலா? விடை உண்டா? எங்கள் எல்லைச்சாமிகள் மாப்போசியும் நேசமணியும் சீவாவும் தானுலிங்கமும் போராடாது போயிருந்தால் திருத்தணியும் திருடு போயிருக்குமே, கன்னியாகுமரியும் களவு போயிருக்குமே. திராவிட திருகுதாளங்களே, நீங்கள் கொஞ்சம் தோள் கொடுத்திருந்தால் தேவிகுளமும் பீர்மேடும் சித்தூரும் வேங்கடமும் கோலாரும் தங்கவயலும் கொள்ளை போயிருக்காதே. நீங்கள் குள்ளுகப்பட்டன் என்று குதர்க்கம் பேசிய ராசாசி மட்டும் அன்று சென்னை ராசதானியின் முதலமைச்சராக இல்லாது இருந்திருந்தால் இன்று சென்னையும் அல்லவா மணவாடுகளின் மாத்திரபூமி ஆகியிருக்கும். 1964ஆம் ஆண்டு 5-6 தலைமுறைகளாய் தங்கள் குருதியை இலங்கையின் தேயிலை தோட்டங்களில் சிந்தி இலங்கையை வளமான நாடாக்கிய 6 லட்சம் மலையகத் தமிழர்கள் நாடற்றவர்களாக்கப்பட்டு சாஸ்திரி பண்டாரநாயக்கா உடன்படிக்கையின் காரணமாக தமிழகத்திற்கு விரட்டி அடிக்கப்பட்ட போது திக திமுக இரட்டை குழல் துப்பாக்கியில் மருந்து இல்லையா? ஏன் வெடிக்கவே இல்லை? 1965ஆம் ஆண்டு மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட மொழி போராட்டம் உச்சத்தில் இருந்தபோது பெரியார் அதை கொச்சைப்படுத்தியது ஏன்? காங்கிரஸை ஒழிப்பதே லட்சியம் என சூளுரைத்த பெரியார் 1967ஆம் ஆண்டு காங்கிரஸை ஆதரித்தது ஏன்? சொல்லொன்று செயலொன்று, இதுதானா பெரியாரின் தொண்டு? அப்பனும் அடிமை மகனும் அடிமை என்னும் போது அப்பனுக்கு மகனோ மகனுக்கு அப்பனோ தானே உதவ முடியும், வேறு சுப்பனா உதவிக்கு வருவான்? அன்று ஈழத் தமிழர்களுக்காக தந்தை செல்வா அவர்கள் தாய் தமிழகத்தின் தலைவர்களிடமெல்லாம் மடிப்பிச்சை ஏந்தி மன்றாடிய போது ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவிட முடியும் என பெரியார் கையை விரித்தாரே, ஏன்? கடவுள் மறுப்பு, சாதி ஒழிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணியம் இவ்வகையில் பெரியாரின் அறிவுக்கு இணை சொல்ல எவரும் இல்லை. மொழி, இனம், தேசம், தேசியம் இவ்வகையில் பெரியாரின் அறியாமைக்கு இணை சொல்லவும் எவரும் இல்லை. தமிழ் நீசமொழி என்றார் கன்னட பிராமணர் காஞ்சி சங்கராச்சாரி. அரவம் அத்வானம் என்றான் தெலுங்கு வடகன் திருமலை நாயக்கன். தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றார் கன்னட வடுகர் பெரியார். இனிப்பென்று விழுங்கவும் முடியாமல் கசப்பென்று உமிழவும் முடியாமல் எம் முன்னோடி தமிழிய அறிஞர்கள் சகித்துக் கொண்டிருந்த 50 ஆண்டு அவஸ்தை பெரியார். மறுவாசிப்பு, மறு ஆய்வு, தலைவர்களை மறுமதிப்பீடு செய்யத் தொடங்கிவிட்ட எம் இளந்தமிழர் பெரியாரை பற்றி எழுப்பும் வினா இவரா தமிழர் தந்தை? இவை விடை தேடும் வினாக்கள் அல்ல, திராவிட கருத்தியலுக்கு முற்றாக முடிவாக விடை கொடுக்கும் வினாக்கள். திராவிட இயக்கத்தார் பீற்றிக்கொள்ளும் இமாலய சாதனை இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீட்டால் தமிழன் கண்ட நிகர லாபம் என்ன? இடஒதுக்கீடு என்ற திருவோடு தமிழனின் கையில், தமிழனின் தாய்நாடோ திராவிடன் பையில். இன்று பாரதிதாசன் உயிரோடு இருந்து ஈழத்தில் நடந்தேறிய இனப்பேரழிவினை காண நேர்ந்திருந்தால் தமிழன் என்றே சொல்லடா, இனி திராவிடன் என்பானின் தலையினை கொய்யடா என்றே பாடியிருப்பார். திராவிட சித்தாந்திகளே, இனி உங்கள் திராவிட சந்தையை ஆந்திராவில் விரித்துக் கொள்ளுங்கள், திராவிட கடைகளை கர்நாடகாவில் பரப்பிக் கொள்ளுங்கள், திராவிட சரக்கை கேரளாவில் விற்றுக் கொள்ளுங்கள். இந்த 100வது ஆண்டோடு தமிழ்நாட்டை விட்டு ஏறை கட்டுங்கள். காரணம், பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் தமிழரெல்லாம் தமிழிய பார்வை பெறத் தொடங்கிவிட்டார். அவர்கள் உதயப்பராக முன்னர் நீங்கள் ஓடப்பராவதுதான் உத்தமம். திராவிடமா தமிழியமா? இந்த முரண்பாட்டை தீர்த்தே ஆக வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. நடைமுறைக்கு அடித்தளம் தத்துவம். தத்துவம் இல்லாத நடைமுறை கடிவாளம் இல்லாத குதிரை. நடைமுறை இல்லாத தத்துவம் கால்கள் இல்லாத குதிரை. தமிழரிடம் இன்று தத்துவமும் இல்லை, நடைமுறை திட்டமும் இல்லை. இரண்டும் உருக்கொண்டால் தமிழரிடை ஒற்றுமை தானாய் கருக்கொள்ளும். தமிழை பழித்தது ஈரோட்டு திராவிடம்.
தமிழின கொள்கையை திரித்தது காஞ்சி திராவிடம். தமிழ் இனத்தையே அழித்தது திருக்குவளை திராவிடம். தமிழ் பகையை வளர்த்தது ராமாபுர திராவிடம். திராவிடச் சேற்றில் முளைத்த செந்தாமரை என நாம் போற்றிய போதும் வழக்கொழிந்த திராவிடத்திற்கு வக்காலத்து வாங்கிக் கொண்டு மண்ணின் மைந்தர்களோடு மல்லுக்கு நிற்கிறது கலிங்கப்பட்டி திராவிடம். கலிங்கப்பட்டி திராவிடத்தின் களங்கப்பட்ட தேர்தல் கூட்டுகளால் அது நடுநிலை வாக்காளர்களின் நம்பிக்கையை இழந்ததனால் நடுவில் புகுந்து பம்பரம் விடுகிறது கோயம்பேடு நாக்குத்துருத்தி திராவிடம். எத்தனை திராவிட கூத்தடா எங்கள் தாய் தமிழ்நாட்டில்! தமிழ்நாடு தமிழர்களின் தாய்நாடா? வந்தேரி திராவிட மந்தைகளின் மேய்ச்சல் காடா? திராவிட கருத்தியலை முறியடிப்போம், தமிழிய கருத்தியலை முன்னெடுப்போம். ஆரிய பூச்சாண்டி காட்டியே தமிழர்களை பிச்சாண்டிகளாக்கிய திராவிட மாயாண்டிகளிடமிருந்து தமிழக அரசியலை விடுவிப்போம், தமிழகத்தை விடுவிப்போம், தமிழர்களை விடுவிப்போம். இந்த விடுவிப்புகள் நடக்காதவரை தமிழினத்திற்கு விடிவும் இல்லை, விடுதலையும் இல்லை. சதவாகனன் பல்லவன் காலத்தில், சளுக்கியன் குலோத்துங்கன் காலத்தில், சங்கமன் கம்பனன் காலத்தில், சாளுவ நரசிம்மன் காலத்தில், துளுவ தேவராயன் காலத்தில், கொல்லவாறு நாகமன் காலத்தில், மதுரை நாயக்கன் காலத்தில், திருச்சி நாயக்கன் காலத்தில், தஞ்சை நாயக்கன் காலத்தில், வேலூர் நாயக்கன் காலத்தில், செஞ்சி நாயக்கன் காலத்தில், மராட்டியன் வெங்கோசி காலத்தில், இன்னும் எவனவன் காலத்தில் ஆனாலும் சரி, தமிழ்நாட்டிற்குள் போரிட்டுக் கொண்டும் பொட்டுக்கட்டி கொண்டும் வந்தேறிய வந்தேரிகளுக்கு தமிழ் மண்ணில் வாழும் உரிமை உண்டு. தமிழ் மண்ணை ஆளும் உரிமை இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. திராவிட கருத்தியலால் மயங்கி தமிழ்நாட்டில் மண்ணை இழந்தோம், மலைகளை இழந்தோம், காடுகள் இழந்தோம், கணவாய்கள் இழந்தோம், கனிவளம் இழந்தோம், நதிகளை இழந்தோம், கீழே கடலை இழந்தோம், கச்ச தீவையும் இழந்தோம். ஈழ மண்ணிலோ எல்லாமே இழந்தோம். உலக அரங்கில் மானம் இழந்தோம், மரியாதை இழந்தோம். நியாயம் கேட்டு நீதி கேட்டு நாடு நாடாக மடிப்பிச்சை ஏந்தி மன்றாடுகின்றோம். தமிழினத்தின் இத்தனை சீரழிவுக்கு பின்னரும் தமிழ்நாட்டில் திராவிடத்தை நம்புகிறவன் முட்டாள், திராவிடத்தை பரப்புகிறவன் அயோக்கியன், திராவிடத்தை போற்றுகிறவன் காட்டுமிராண்டி. தமிழியம் பார்ப்பனர்களின் பதுங்கு குழியாம் என்றால் திராவிடம் தெலுங்கர்களின் ஒதுங்குமிடமா? பார்ப்பனர்களை வெறுப்பதல்ல தமிழியம், பார்ப்பனீயத்தை வெறுக்கும் பாரதிகளை வரவேற்கும் பாசறைதான் தமிழியம். தெலுங்கர்கள் கூடாது என்பதல்ல தமிழியம், ஊமைத்துரைக்காக உயிரை விட்ட மருதுபாண்டியர்களின் கூடாரம்தான் தமிழியம். விடுதலைக்காக சாதிகளைக் கடந்து வேலு நாச்சியாரும் வெட்டுண்ட காளியும் போல ஓரணியில் கட்டுண்டு இருப்பதுதான் தமிழியம். மொழியைக் காக்க மன்னர் சேதுபதியும் வள்ளல் சீதக்காதியும் போல, மண்ணை காக்க திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும் போல, இனத்தை காக்க பாவாணரும் மறைமலை அடிகளும் போல மதங்களைக் கடந்த இதயங்களின் இணைப்புதான் தமிழியம். தமிழ் வாழ்க, தமிழர் எழுக, தமிழியம் வெல்க, தமிழ் மண் தமிழருக்கே. தமிழிய சிந்தனையாளர்களே, தமிழிய போராளிகளே, நம் பாவலர் ஏறு ஐயா பெருஞ்சித்திரனார் அறிவுறுத்தியபடி ஊருக்கு ஊர் செல்லுங்கள். உழவர்களை, உழைப்பவரை ஒருங்கிணைத்து கூறுங்கள். உணர்வேற்றுங்கள். நேருக்கு நேர் நில்லுங்கள். நிகழ்ந்தவற்றை கூறுங்கள். நெடிய வரலாறுகளை நினைவூட்டுங்கள். ஆறுக்கு ஆறு தடை என்னும் அரசியலை விளக்குங்கள். அழிந்து வரும் தமிழினத்தின் அழியா நிற்கும் வேருக்கு நீரூற்றி எருவிட்டு விளையுங்கள். வீணர்களை விளக்குங்கள். விடிவு தோன்றும். திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழியத்தால் எழுவோம். நன்றி, வணக்கம்.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு கொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார்.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.